2020ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டு வந்த ஒரு விடயம் தான் இந்த குருமன்வெளி பாதை. 2021ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டிலே இந்த குருமன்வெளி மண்டூர் பாத சேவை, இலவசமாக இந்த பாத சேவைக்கு ஒரு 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 நிதியொன்றை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கிழக்கு மாகாணத்தில் அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் கொண்டு வந்த பொழுது அதுக்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் தான் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள். அதனைத் தொடர்ந்து இந்த RDD உடன் நடத்தப்படும் இந்த குருமன்வெளி பாத சேவையை புதிய ஒரு பாதையொன்றை உருவாக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலையும் சரி மாவட்ட கூட்டங்களிலும் சரி கடுமையாக வாதிட்டவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள். ஆனால் அண்மையிலே ஒரு பாதை, உங்களுக்கு தெரியும், ஒரு பாதை ஒன்றை இறக்குமதி செய்து அந்த பாதையை இந்த பிரதேசத்தை கொண்டு வருவது என்றால் எவ்வளவு காலம் எடுக்கும், எவ்வளவு காலம் எடுக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தாங்கள் தான் இந்த பாதையை கொண்டு வந்தோம் என்று சொல்லி தேர்தல் சட்டங்களை மீறி NPP பாராளுமன்ற உறுப்பினர் அன்று சென்றிருக்கின்றார். இதெல்லாம் எங்களுடைய மக்களை ஏமாற்றும் வகையான சில விடயங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த சனிக்கிழமை எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே பார்த்தால் இந்த ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான ஒதுக்கீடுகளுடைய தொகை 2025ஆம் ஆண்டுக்கு வெறும் 51 மில்லியன் ரூபாய் காசு தான் இந்த மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு. 2025ஆம் ஆண்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்துடைய அபிவிருத்தி பணிகளுக்காக NPP அரசாங்கம் மாவட்ட செயலகம் ஊடாக ஒதுக்கிய மொத்த தொகை 51 மில்லியன் ரூபாய் காசு. கடந்த அரசாங்கம் இருந்த காலப்பகுதியிலே நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக மட்டக்களப்பு மாவட்டத்தை 400 மில்லியனுக்கு அதிகமான அபிவிருத்தி பணிகளை நான் தனியாக செய்திருந்தேன். அதிலே இந்த மகளூர் பிரதேசத்திலே மட்டும், மகளூர் பெரும் பிரதேசத்திலே மட்டும், மகளூர் முனை, மகளூர் கண்ணகிபுரம், மகளூர் நாகபுரம், மகளூர் 110, 110B அனைத்தும் மகளூரில் இருக்கும் சகல கிராமங்களிலே நான் செய்த அபிவிருத்தி மாத்திரமே அந்த காசை விட அதிகமான அபிவிருத்தியை நான் செய்திருந்தேன். இப்ப கடந்த காலத்தினுடைய மக்களுடைய அபிவிருத்தி பணிகளை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம். மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம். அந்த வகையிலே இந்த காரணங்களினால் தான் எங்களுடைய கட்சிக்கு அதிகமான ஆதரவு மக்கள் மத்தியிலே வந்திருக்கு. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கூட எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி எங்களுடைய மக்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி போடுறதின் ஊடாக எங்களுடைய கரங்களை இன்னும் நீங்கள் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இந்த இறைவன் தந்திருக்கிறார். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களும் தமிழ் தேசிய தரப்பிலே இருக்கும் சில அரசியல் பிரமுகர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் சந்தித்திருந்தோம்.
உண்மையிலே நல்ல காலம் வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு வாக்களித்தார்கள், எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்தார்கள். என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் ஒற்று சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினரை கூட அந்த சந்திப்புகளுக்கு கொண்டு போயிருக்கவில்லை. என்பிபி அரசாங்கத்துக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் பாரத பிரதமரை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கும் சில நேரம் சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. ஏனால் எங்களுடைய பிரதிகள் இல்லாவிட்டிருந்தால், என்பிபி அரசாங்கத்துக்கு மாத்திரம் வாக்களித்திருந்தால் அனைத்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினரையும் அழைத்து சென்று பிரதமரை சந்தித்திருப்பார்கள். பாரத பிரதமர் நினைத்திருப்பார், இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் மட்டும்தான் வாழ்றார்கள் என்று சொல்லி. வடமாகாணத்திலே 5-6 ஆசனங்களை என்பிபிக்கு வழங்கியிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்திலே 2 ஆசனங்கள் வழங்கியிருந்தார்கள். மலையகத்திலே கூட அதிகளவான ஆசனங்களை தமிழ் பேசும் உறுப்பினர்களை என்பிபி மக்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் என்பிபி அரசாங்கத்தினால் பாரத பிரதமரை சந்திக்க போகும் பொழுது ஒரு தமிழ் பேசும் சகோதரனை கூட அழைத்து போகவில்லை என்றது இந்த மக்கள் உணர வேண்டும். எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தபடினால பாரத பிரதமர் சந்தித்த பொழுது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த இடத்திலே பேசுவதற்கு முதலாவது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எங்களுடைய கட்சியிலே அந்த குழுவிலே சென்றவர்கள் வரிசையிலே எங்களுடைய கட்சியின் சார்பிலே கௌரவ சுமந்திரன் அவர்களை நாங்கள் அந்த பேசுவதற்காக 4 பேர் முடங்கி கௌரவ சிறிதரன், CVK Sivagnanam ஐயா, நான், இவர் 4 பேர் இணைந்து எங்களுடைய கட்சியின் சார்பிலே நீங்கள் இந்த விடயங்களை பிரதமருடன் முன்வையுங்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கும் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு காணுவதை பற்றி ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு சமஷ்டி அடிப்படையிலே தீர்வு வரும் என்பதை பாரத பிரதமரிடம் எங்களுடைய கட்சியின் சார்பில் சொல்லியிருந்தோம். வடக்கு கிழக்கிலே எங்களுடைய அபிவிருத்திகள், இந்தியாவுடன் இருக்கும் தொடர்புகளை அதிகரிக்கக்கூடிய வகையான அபிவிருத்திகள், எங்களுடைய பிரதேசங்களிலே துறைமுகங்களை கட்டுவதை பற்றி, விமான நிலையங்களை அதிகளவாக பயனடையக்கூடிய வகையாக தரம் உயர்த்துவதை பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம். எங்களுடைய பிரதேசத்திலே தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கிறதை பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம். இதில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காமல் விட்டிருந்தால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வெறுமனே அனுராதபுர ஸ்ரீ ஜெயமகா போதியினுடைய அந்த நிகழ்வோடே சில நேரம் அந்த விஜயத்திலே அவங்களுடைய கருத்தாக அது இருந்திருக்கலாம். நாங்களும் போனபடியினால் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை ஜனாதிபதி பாரத பிரதமரிடம் முன்வைக்கக்கூடியதாக இருந்தது. இதுவே என்பிபி மாத்திரம் இருந்திருந்தால் அவர்கள் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் சொன்னது போல கிளீன் ஸ்ரீலங்காவிலே தமிழர்கள் இல்லை, ஏனைய விடயங்களில் தமிழர்கள் இல்லை, பாரத பிரதமர் சந்திக்கிற அந்த குழுவிலே தமிழர்கள் இல்லை. அவங்களுடைய நிலைப்பாடை மாத்திரமே சொல்லிவிட்டு இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்கின்றதை கூட முற்றாக மூடி மறைத்திருப்பார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு, இதிலே மட்டக்களப்பு மக்களுக்கு நாங்கள் புதிதாக சொல்ல தேவையில்லை, அதிலே மண்முனை தென்னிலைப்பேட்டை பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதிகமான மக்கள் எப்படி வாக்களிக்க போறது இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு போட்டியான ஒரு கட்சியே இல்லை.
ஆனால் இந்த தேர்தல் முறையின்படி தோல்வி அடைகிற கட்சிகளுக்கும் சில அங்கத்தவர்கள் கிடைக்கும். அதான் இந்த தேர்தல் முறையினுடைய இருக்கும் ஒரு சிக்கல். அந்த வகையிலே இந்த முறை இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து வட்டாரங்களுமே 80 வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை நாங்கள் எங்கள் கட்சிக்கு எடுக்க வேண்டும். நான் சொல்லியிருந்தேன், பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கு வந்த வாக்குகள், எங்களுடைய கட்சிக்கு வந்த வாக்குகள் 96,000 வாக்குகள். இந்த வாக்கு வங்கியை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். எங்களுடைய மாகாண சபை தேர்தலை இலக்காக வைத்துக் கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய மற்ற மாவட்டத்தில் இருக்கும் வாக்கு வங்கியை நாங்கள் 1,50,000 வரைக்கும் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் பொழுது நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆக குறைந்தது மாவட்டம் முழுவதும் 1,20,000 வாக்குகளாவது இலங்கை தமிழரசு கட்சி எடுத்தால் தான் எங்களுடைய மாகாண சபையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சர் ஆக்கும் அந்த கனவை நாங்கள் நிறைவேற்ற முடியும். அதுக்காக நாங்கள் இன்றிருந்து இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் இருந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றதை இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் நீண்ட நேரம் பல உரைகளை கேட்டிருக்கிறீர்கள். அந்த காரணத்தில் நான் என்னுடைய உரையை முடிக்கப் போகின்றேன். இங்கே எனக்கு முன்பாக பேசிய பொழுது சில எங்களுடைய இந்த பிரதேசத்தை சேர்ந்த கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொன்னதிலே ஒரு சில திருத்தங்களையும் சொல்ல வேண்டும். என்னுடைய அண்ணன் கேதுராஜா அவர்கள் பேசும் பொழுது சொல்லியிருந்தார், இந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களுடைய 3 தொகுதியிலிருந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர் என்று, நாங்கள் 3 பேரும் இந்த மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த 3 பேரும் இந்த மாவட்டத்திலே அனைத்து மூலப்பொருட்களுக்கும் சென்று உழைக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 3 தொகுதியிலே வாக்களித்த மக்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூவரும் இந்த மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்றதை முதலாவது சொல்ல வேண்டும். அத்தோடு இரண்டாவது விடயமாக இந்த வட்டாரத்திலே என்னுடைய ரத்னேஸ்வரி டீச்சர் அவர்களுக்கு 2500 வாக்குகள் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதிலே ஒரு திருத்தம், இந்த வட்டாரத்திலே எங்களுடைய காந்தன் சகோதரர் அவர்களுக்கும் ரத்னேஸ்வரி டீச்சர் அவர்கள் இருவருக்கும் 2500க்கும் அதிகமான வாக்குகளை இந்த மக்கள் வட்டாரத்தில் போட வேண்டும் என்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். சரிதானே ஐயா பிரச்சனை? ஐயா ஓகே தானே? ரைட், சொல்லியாச்சு. அது ஒரு சிறிய ஒரு குறைபாடாக வந்திருந்தது. அந்த வகையிலே இம்முறை எங்களுடைய பிரதேசத்திலே அதிகளவான வாக்குகளை போட்டு இலங்கை தமிழரசு கட்சி இந்த பிரதேச சபையை கைப்பற்றியிருக்கின்றது. ஏனைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி மாத்திரம்தான் மே மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி என்னுடைய காதுக்கு வர வேண்டும்.